உலக கருணை தினத்தில் ஒரு கதை படித்ததில் பிடித்தது. ஓர் அரசர் தன் மகளுக்கு திருமணம் செய்து வைப்பதற்காக சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செய்தார். அழகும் அறிவும் நிரம்பிய தன் மகளை திருமணம் செய்து கொள்பவன் எதையும் ஆராய்ந்து பார்த்து செயல்பட வேண்டும் என்பது அரசரின் விருப்பம். அதற்கு என்ன செய்யலாம் என்று இளவரசியிடம் கேட்டார். அதற்கு சுயம்வரத்திற்கு வரும் இளவரசர்களிடம் ஒன்றிலிருந்து இருபது வரை ஒன்றிலிருந்து இருபது வரை எண்ண வேண்டும். அப்படி எண்ணும்போது அதில் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்துமே அடங்கி இருப்பதாக தெளிவுபடுத்த வேண்டும் என்ற நிபந்தனையை விதித்து தெளிவுபடுத்துபவரையே மணந்து கொள்வேன் என்றாள் இளவரசி. அப்படியே சுயம்வரத்திற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டது. பல நாட்டு இளவரசர்களும் அரசர்களும் சுயம்வரத்திற்கு வருகை தந்தனர். அவர்களுக்கு நிபந்தனை தெரிவிக்கப்பட்டது. ஏற்றுக்கொண்ட அரசர்கள் இருபது வரை எண்ணினர். ஆனால் அதன் நுட்ப குறிப்பை இளவரசிக்கு அவர்களால் விவரிக்க முடியவில்லை. கடைசியாக அரண்மனையில் இருந்த சமையல்காரன் அரசருக்கு முன்னால் வந்து தான் இளவரசியின் நிபந்தனைப்படி இருபது வரை எண்ணவும் அதற்கு உரிய விளக்கமும் தர முடியும் என்று கூறினான். அரசனும் இளவரசியும் அவனிடம் விளக்கும்படி கேட்டனர். ஆனால் அவன், இந்த நிகழ்ச்சி இளவரசியின் சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி, நானோ சாதாரண சமையல்காரன். இதை சொல்வதன் மூலம் எனக்கு இளவரசி கிடைப்பார் என்று நிச்சயமில்லை. எனவே தான் ஏன் சொல்ல வேண்டும் என்று கேட்டான். இளவரசியும் அவன் மேல் கருணை கொண்டு அவன் சரியாக சொல்லிவிட்டால் தான் அவனையே மணந்து கொள்வதாக உறுதி கூறினாள். அவனும் ஒன்று முதல் இருபது வரை எண்ணி அவை அனைத்தும் இந்த பிரபஞ்சத்துக்குள் அடங்கி இருப்பதாக கூறினான். அதற்குரிய விளக்கத்தையும் கூறினான். ஒன்று, பரம்பொருள் ஒன்று. இரண்டு, சிவம் சக்தி அல்லது ஆண் பெண். மூன்று, மேலுலகம் பூலோகம் பாதாள உலகம். நான்கு, வேதங்கள்.
ஐந்து பஞ்சபூதங்கள், ஆறு சாஸ்திரங்கள், ஏழு பிறவிகள், எட்டு சித்திகள் அல்லது எட்டு குணங்கள், ஒன்பது ஒன்பது கிரகங்கள், பத்து திசைகள், பதினொன்று ருத்திரர்கள், பனிரெண்டு மாதங்கள், பதிமூன்று ரத்தினங்கள், பதினான்கு வித்தைகள், பதினைந்து திதிகள், பதினாறு பதினாறு செல்வங்கள், பதினேழு தாவரங்கள், பதினெட்டு புராணங்கள், பத்தொன்பது அரசர், இருபது நான். எல்லாமே இந்த பிரபஞ்சத்துக்குள் அடங்கியவைதானே என்று சொன்னதும் அரசரும் இளவரசியும் அவனை பாராட்டி மகிழ்ந்தனர். இளவரசி அவனையே திருமணம் செய்து கொண்டார். ராமலிங்க அடிகளார் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடி நின்று தம் கருணை உள்ளத்தை வெளிக்காட்டினார். அதுபோல் இல்லாவிட்டாலும் நாம் மனிதர்களிடம் வேறுபாடு காட்டாமல் அவர்கள் மீது கருணை கொண்டு பழகினால் இறைவனின் கருணை உள்ளம் நம் மீது படும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.